பரிசீலனை பண்ணி சீர்திருத்தம் பண்ணிட்டு போனா தப்பிச்சுக்குவீங்க. என்னடா இப்படியே பண்ணிட்டு இருக்காங்கன்னு எனக்கு மனவலி வந்துருச்சுன்னு வச்சுக்கோ, மாட்டிக்கிட்டேன்னு வச்சுக்கோ. வலி வந்துடக்கூடாது எனக்கு. வலி வந்துருச்சுன்னா நீ மாட்டிக்கிடுவ, அப்புறம் உன்னை காப்பாத்துறதுக்கு வேற யாருமே கிடையாது.
ம். கண்டிப்பா.
அந்த இடத்துக்குள்ள வந்துடாதீங்க. அதை வந்து தெளிவா இருங்கிறது தான் என்னுடைய இது. ஏன் அந்த குறைபாடுகள் வருது? என்ன செஞ்சு நீங்க தவிச்சிட்டீங்க? நான் கேட்கிறேன் எல்லாரும் ஒண்ணு. இந்த ஆசிரமத்துல அப்படி என்ன நீங்க சேவையும் தொண்டும் செஞ்சு அப்படியே வந்து தூக்கி நிறுத்திட்டீங்க? நமக்கு ஏன் அந்த எண்ணங்கள் வரணும்? நம்ம செய்யற சேவை பெருசு, நம்ம செய்யற வேலை தான் பெருசு, நம்ம தான் பெரிய ஆளு, சாமி ஏன் நம்மளை வந்து எல்லாரும் மத்தியிலையும் முன்னிலைப்படுத்தி பெரிய ஆளை காட்ட மாட்டேங்காருன்னு இந்த எண்ணம் ஏன் வருது? சரி, உன்னைய பெரிய ஆளா காட்டி நான் நிறுத்திட்டேன்னு உன்னால தாங்க முடியுமா? உங்க எல்லாத்துக்கும் ஒன்னா முடியும். இப்ப ரேவதி இருக்குன்னு வச்சுக்கோ, ரேவதி நீ தான் எல்லாத்துக்கும் தலைவர், நீ தான் எல்லாம் அவங்கள பார்த்துக்கணும் அப்படின்னா அவங்கள்ட்ட இருந்து வரக்கூடிய பிரச்சனையும் அந்த இதுகளும் உன்னால தாங்கி பயணம் பண்ண முடியுமா?
தாங்க முடியாது. அது முடியாது சார்.
ஏன்னா உன் குண்டிக்குள்ளேயே ஒழுகிட்டு இருக்கு, அதை அடைக்கிறதுக்கு இன்னும் முடியாம உட்காந்துட்டு இருக்கோம்.
ஆ ஆ ஆமா.
அப்ப நீ இருக்கிறவங்க இதெல்லாம் நம்ம எப்படி அடைக்க முடியும்?
நம்ம எப்படி செய்ய முடியும்?
அப்ப நமக்கு அந்த ஆசை வர்றது தப்பு தானே.
தப்புதான்.
அப்ப உங்க மண்டை மூளை எங்க வேலை செய்யுது? ஏன் உங்களுக்கு இந்த ஆசை வருது?
அது
அந்த ஆசை வந்து ஒண்ணு ரெண்டு பேர் வர்றவனவே நான் விரட்டி அடிச்சுக்கிட்டு இருக்கேன், போங்கடா நாசமா போற ஊதிவாங்களா, நீ அதுவே சுகமுடா, இங்க வந்தீங்கன்னா நாரஞ்சு சீரழிஞ்சு செக்க சுமந்து சின்ன வனமாயிடுவ, நீ நிக்க முடியாது,
கண்டிப்பா.
உன்னால தாங்கி பயணம் பண்ண முடியாது, ஏன்டா வாரீங்கன்னு முடிவு கொடுக்குறீங்க. ஆனா நீங்க என்னடானா இப்படி ஒரு எண்ணத்தை வச்சுக்கிட்டு எல்லாரும் புலம்பிக்கிட்டு இருக்கீங்க. நான் இப்ப ரேவதி பழனியம்மா அது கதைன்னுலாம் சொல்ல முடியாது. ஆனா அந்த எண்ணத்துல இருக்கிறவங்களுக்கு இடிக்கும்ல,
ஏன் கண்டிப்பா சார்.
அது போதும்.
அது
நீங்க சிதம்பரம்னா சிதம்பரத்துக்கு இடிக்கும், லட்சுமி அம்மானா லட்சுமி அம்மாவுக்கு இடிக்கும், துளசின்னா துளசிக்கு இடிக்கும்.
நான் தான் எனக்கு
ஆமா, அதுல ஒன்றும் மாட்டுது. நான் இடிச்சுக்கிட்டே தான் இருப்பேன். இது எப்படி இது இதுக்கு பேர் தான் வாழைப்பழத்தோலியை உரிக்காம இடிக்கிறது. எப்படி தோல் உரிக்காம ஊசி வச்சு குத்துறான்னு சொல்றாங்களா, இதுக்கு பேர் தான் அது.
ஊசி வச்சு குத்துறது.
ஆமா,
இப்பயாவது நாங்க அப்படியா நம்ம தானா அப்படின்னு
அப்பவும் தெரிஞ்சா தோலை உரிச்சிட வேண்டியதானே. அப்பவும் தெரிஞ்சா தோலை உரிச்சிடணும்.
தோலை உரிச்சுட்டே நீ அவ்வளவுதான், சோழி முடிஞ்ச.
இங்க
உரிக்காம பாத்துக்கோன்னு சொல்றேன், அவ்வளவுதான்.
அதான்.
ஊசிட்டு உரிக்காம இடிக்கிறது வரைக்கும் சுகம், தோலை உரிக்கிறது மாதிரி வந்துடாதீங்கன்னு சொல்றேன்.
சொல்லும் போதே சரி நம்ம தான், சரி நம்ம இனிமே மாறணும் அப்படின்னு நம்ம நினைச்சுக்க வேண்டியதான். நினைச்சு நம்ம மாறணும்.
மாறிக்கோங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் பின்னடைவுன்னு வந்துச்சுனாலே நீ பின்னடைவு தான். அப்புறம் நான் முன்னாடி போயிருவேன் இனி உடலையே அப்படின்லாம் சொல்ல முடியாது. புரிஞ்சதா? இன்னொரு விஷயம் என்னன்னா, நான் ஓப்பனாவே சொல்லிடுறேன்ப்பா எல்லாத்துக்கும். இன்னைக்கு நைட்டு கூட நான் அதை தான் நடத்த போறேன். உபதேசம் நடத்துறேன்னா.